KALAI ASTRO channel நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். வருகிற 13/7/2025 27/11/2025 வரைக்கும் சனியானவர் பார்த்தீங்கன்னா மீன ராசியில வக்ரமாகிறார். இந்த மீன ராசியில வக்ரமாகிற சனி பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு ராசிக்கும் என்ன மாதிரியான பலன்கள் கொடுக்குறாரு அப்படிங்கிறத இப்ப பார்ப்போம். மீன ராசி நேயர்களே, தற்போது உங்களுக்கு ஏழரை சனியில ஜென்மச்சனி நடக்கிறது. இந்த ஜென்மச்சனியில பாத்தீங்கன்னா நீங்க கடந்த காலத்துல வந்து நிறைய அவப்பெயர்களை பெற்றிருப்பீங்க. அதோட உங்களுக்கு பெயர், புகழ், செல்வாக்கு எல்லாமே குறைந்திருக்கும். அதோட எல்லாருமே பாத்தீங்கன்னா உங்களை திட்டிக்கிட்டே இருந்திருப்பாங்க. தற்போது இந்த நிலை எல்லாமே மாறி உங்களுக்கு திரும்ப வந்து நல்ல பெயர் கிடைக்க போகிறது. ஏன்னா சனி வந்து உங்களுடைய ராசியில வக்ரம் ஆகிறதுனால உங்களுடைய செயல்பாடுகளை வந்து ஒரு நல்ல முன்னேற்றம் கிடைக்க போகிறது. அதே நேரம் மந்தத்தன்மை பாத்தீங்கன்னா விலக போகிறது. கடந்த காலத்துல இழந்த பெயர், புகழ், செல்வாக்கு எல்லாமே பாத்தீங்கன்னா உங்களுக்கு திரும்ப கிடைக்க போகிறது. எல்லாரும் வந்து உங்களை பாராட்டக்கூடிய நிலை என்பது ஏற்படும். ஆக இன்னும் சில மாதங்களுக்கு பாத்தீங்கன்னா ஏழரை சனியினுடைய பிடியிலிருந்து நீங்கள் விடுபடலாம். அடுத்து கடந்த காலத்துல பாத்தீங்கன்னா கணவன் மனைவிக்கிடையே உள்ள உறவுகள்ல பாத்தீங்கன்னா சின்ன சின்ன மனக்கசப்புகள் என்பது வந்து போயிருக்கும். தற்போது அது எல்லாமே நீங்கி கணவன் மனைவிக்கிடையே பாத்தீங்கன்னா ஒரு அந்யோன்யம் பிறப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. அதோட நண்பர்களுக்கும் உங்களுக்குமான உறவுகள்ல பாத்தீங்கன்னா நிச்சயம் ஒற்றுமைகள் பிறக்கும். பார்ட்னர்ஷிப் வச்சு தொழில் பண்றவங்களுக்கு பாத்தீங்கன்னா தொழில வந்து ஒரு நல்ல முன்னேற்றம் ஏற்பட போகிறது. காலேஜ் படிக்கிற மாணவ மாணவிகள் பாத்தீங்கன்னா படிப்புல வந்து நன்றாக படிக்க போறாங்க. ஏன்னா நிச்சயம் கடந்த காலத்துல வந்து சனினால பாத்தீங்கன்னா உங்களுடைய படிப்புல வந்து ரொம்ப மந்தத்தன்மை ஏற்பட்டிருக்கும். தற்போது அது எல்லாமே விலகி உங்களுடைய படிப்புல பாத்தீங்கன்னா ஒரு நல்ல முன்னேற்றம் ஏற்பட போகிறது. வெளியூர், வெளிமாநிலம் அல்லது வெளிநாட்டுக்கு செல்வதற்குரிய தடைகள் எல்லாமே விலகி திரும்ப வந்து நீங்க செல்வதற்கான வாய்ப்புகள் உங்களுக்கு கிடைக்கும். திருமணத்திலிருந்த தடைகள் எல்லாமே பாத்தீங்கன்னா உங்களுக்கு விலகுவதற்கான வாய்ப்பு இருக்கிறது. கடந்த காலத்துல பாத்தீங்கன்னா நீங்க செய்யற செயல்பாடுகள்ல பாத்தீங்கன்னா தோல்விகள் என்பது நிறைய அமைந்திருக்கும். தற்போது இந்த சனி வந்து வக்ரம் ஆகிறதுனால உங்களுடைய முயற்சிகள் எல்லாமே பாத்தீங்கன்னா வெற்றிகள் அடைய போகிறது. மனசுல பாத்தீங்கன்னா ஒரு தைரியம், ஒரு தன்னம்பிக்கை இது எல்லாமே பிறக்க போகிறது. அதனால இனிமேல் நீங்க செய்யற எல்லா காரியங்களுமே பாத்தீங்கன்னா உங்களுக்கு வெற்றிகள் கிடைக்கும். அரசு சம்பந்தமான காரியங்களை பாத்தீங்கன்னா உங்களுக்கு அனுகூலங்கள் கிடைப்பதற்கான வாய்ப்புகளும் இருக்கிறது. இளைய சகோதர சகோதரிகளுக்கும் உங்களுக்குமான உறவுகள்ல இருக்கக்கூடிய பிரச்சனைகள் எல்லாமே விலகி திரும்ப வந்து ஒன்று சேர்வதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. காதுகள்ல இருக்கக்கூடிய பிரச்சனைகள் எல்லாமே பாத்தீங்கன்னா உங்களுக்கு விலக போகிறது. சொந்த தொழில் பார்க்கிற மீனராசி நேயர்கள் பாத்தீங்கன்னா கடந்த காலத்துல வந்து சொந்த தொழில வந்து நிறைய வந்து கஷ்டங்களை சந்திச்சிருப்பீங்க. புதிதாக வந்து தொழிலை ஆரம்பிக்கணும்னு நினைக்கிறவங்களுக்கு பாத்தீங்கன்னா உங்களால ஆரம்பிக்க முடியாமல் ரொம்ப அவதிப்பட்டிருப்பீங்க. தற்போது அந்த நிலை எல்லாமே மாறி நீங்க புதிதாக தொழில் தொடங்குவதற்கான வாய்ப்புகள் அமையும். அதே நேரம் தொழில பாத்தீங்கன்னா ஒரு நல்ல முன்னேற்றங்கள் ஏற்படுவதற்கான வாய்ப்புகளும் இருக்கும். அரசியல்ல இருக்கிறவங்களுக்கு பாத்தீங்கன்னா நல்ல பெயர், புகழ், செல்வாக்கு எல்லாமே கிடைக்க போகிறது. அதே மாதிரி பதவி உயர்வு எல்லாமே வந்து கிடைக்க போகிறது. பதவி உயர்வுல இருக்கக்கூடிய தடைகள் எல்லாமே விலகி நிறைய பேருக்கு பாத்தீங்கன்னா பதவி உயர்வு கிடைப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. அடுத்து இந்த சனி பாத்தீங்கன்னா உங்களுடைய ராசிக்கு 11 மற்றும் 12ஆம் இடத்துக்குரிய அதிபதி. அவர் வக்ரமாக இருக்கிறதுனால உங்களுடைய உறக்கத்துல வந்து நீங்க கொஞ்சம் கவனம் செலுத்த வேண்டும். அதே நேரம் தேவையற்ற செலவுகளை வந்து நிச்சயம் தவிர்க்க வேண்டும். ஏன்னா அனாவசிய செலவுகள் பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஏற்படுவதற்கு வாய்ப்பு இருக்கிறது. உங்களுடைய உறக்கமும் பாத்தீங்கன்னா கெடுவதற்கான வாய்ப்பு இருக்கிறது. அடுத்து இன்வெஸ்ட்மெண்ட் சம்பந்தமான எந்த ஒரு செயல்பாடுகளிலுமே பாத்தீங்கன்னா இந்த நேரத்துல நீங்க ஈடுபடக்கூடாது. ஏன்னா 11ஆம் இடத்து அதிபதிங்கிறதுனால பாத்தீங்கன்னா அவர் வக்ரமாக இருக்கிறார். அதனால இன்வெஸ்ட்மெண்ட் சம்பந்தமான எந்த ஒரு முயற்சியிலும் தற்போது ஈடுபடக்கூடாது. அதே மாதிரி விவசாயம் சம்பந்தமான தொழில்களை பாத்தீங்கன்னா எதிர்பார்த்த லாபங்கள் கிடைப்பது கொஞ்சம் கடினம். மறுமணத்துக்காக எதிர்பார்த்து காத்துக்கிட்டு இருக்கிற மீனராசினியர்கள் பாத்தீங்கன்னா கொஞ்சம் பொறுமையாக இருப்பது நல்லது. எதுலையுமே வந்து அவசரப்படக்கூடாது. ஏன்னா வருகிற இடம் பாத்தீங்கன்னா நல்ல இடமா உங்களுக்கு ஏற்ற இடமா அப்படிங்கிறத சரிபார்த்து செய்வது நல்லது. ஏன்னா நீங்க அவசரப்பட்டீங்கன்னா அதில் ஏதாவது பிரச்சனைகள் வருவதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. உங்களுக்கும் மூத்த சகோதர சகோதரிகளுக்கும் இடையான உறவுகள்ல பாத்தீங்கன்னா நிச்சயம் மனக்கசப்புகள் என்பது வரும். ஆகையால் முடிந்த அளவுக்கு பாத்தீங்கன்னா விட்டு கொடுத்து செல்வது நல்லது. அப்புறம் இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம பக்கத்துல உள்ள பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க. Thank you.